அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தலா 50,000 காசோலை வழங்கப்பட்டுள்ளது. பிரபாகரன் அவருடைய காசோலை இன்னும் வழங்கப்படவில்லை. அவர் மட்டும் இங்கே இன்னைக்கு வர இயலவில்லை. அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோலை அவருக்கு வழங்கப்படும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். எல்லாரும் இந்த காணொலியை ஒரு முறை பாருங்க.
அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தலா 50,000 காசோலை வழங்கப்பட்டுள்ளது. பிரபாகரன் அவருடைய காசோலை இன்னும் வழங்கப்படவில்லை. அவர் மட்டும் இங்கே இன்னைக்கு வர இயலவில்லை. அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோலை அவருக்கு வழங்கப்படும். வந்தவர்களில் பலர் தங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வேண்டும் என்கிற கோரிக்கையை நம்முடைய மேனாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். அரசு அதை பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்களும் முறையிட இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிற பணியிலும் அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது உள்ளிட்ட நிவாரணப் பணிகளிலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்டார் என்பதை நாடு அறியும். அத்துடன் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த களத்திலே நின்று அத்தனை பேருடைய இல்லங்களுக்கு நேரிலே சென்று காயப்பட்டவர்களையும் நேரிலே சந்தித்து அவர்கள் அனைவருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இறந்து போனவர்கள் எந்த கட்சி என்பது அல்ல முக்கியம். அவர்கள் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பொதுமக்கள். அந்த துக்கத்தை சிறிதளவாவது நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு
திருமாவளவன் அவர்கள் கரூருக்கு சென்றிருக்கிறார். கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 50,000 கொடுத்திருக்கிறார். இதுவெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம்தான். இதுவெல்லாம் வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஏனென்றால் அவரால் முடிந்த உதவியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருமாவளவன் அவர்கள் செய்திருக்கிறார் என்பது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை முன்னிறுத்தி தான் கரூர்ல எல்லா சம்பவங்களும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி வந்துட்டு கரூர் மக்களினுடைய வாழ்வியலை புரட்டி போடுகின்ற ஒரு நபராக களமிறங்கி இருக்கிறார். ஒரு அரசியல் ரீதியாக ஒரு மனிதர் மக்களுக்கு சேவை ஆற்றுகிறார் அப்படின்னா தப்பு இல்லை, அதுதான் சரி. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் மக்களுக்காக சேவை ஆற்றவில்லை. வரவிருக்கின்ற 2026 தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்கின்ற வேலையை செந்தில் பாலாஜி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையான செய்தி. எத்தனை நன்மைகள், எத்தனை உதவிகள் செந்தில் பாலாஜி மக்களுக்கு செய்வதாக தகவல்கள் வெளியானாலும் அதில் இருக்கின்ற உண்மை வந்துட்டு 2026க்கு ஓட்டு பொறுக்குவதற்காக செய்கின்ற வேலை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. கடந்த 27ஆம் தேதி விஜயுடைய அந்த பரப்புரையில நடந்த அந்த சம்பவத்திற்கு பின்புலத்தில் வந்துட்டு பல நபர்கள் இருப்பதாக தகவல் போயிட்டு இருக்கு இல்லையா? அதில் முக்கியமாக செந்தில் பாலாஜியினுடைய பெயரும் அடிபட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் கரூருக்கு செல்ல அனுமதி கேட்கிறார். விஜய் அவர்கள் கரூருக்கு செல்ல அனுமதி கேட்கிறார். விஜய் அவர்களுக்கு கரூர் செல்வதற்கு அனுமதி கொடுக்க தமிழக அரசு மறுக்கிறது. விஜய் அனுமதி கேட்டாலே திமுகவினுடைய ஆதரவாளர்கள் உட்பட, திமுகவினுடைய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் உட்பட அனைவருமே எதிர்ப்பு குரல் எழுப்புகிறார்கள். ஏன் விஜய் கரூர் செல்லக்கூடாது? ஏன் விஜய் கரூர் செல்லக்கூடாது? ஏன் விஜய் கரூர் சென்று அந்த மக்களை சந்திக்க கூடாது? கரூர் விஜய் செல்வதற்கு ஏன் அரசு பாதுகாப்பு வழங்கக்கூடாது என்ற கேள்வி சாமானிய மக்கள் மனதில் எழுகிறது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பது தமிழக அரசும் காவல்துறையும். திருமாவளவன் செல்லுவது, கமலஹாசன் செல்லுவது, செந்தில் பாலாஜி செல்லுவது, இப்படி திமுகவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் கரூர் செல்லலாம். ஆனால் விஜய் கரூர் செல்லக்கூடாது. அப்படி என்றால் மீண்டும் விஜய் கரூர் சென்றால் ஏற்கனவே கூடியது போல லட்சக்கணக்கான மக்கள் கூடி விடுவார்கள். விஜய்க்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மாசு இருக்கிறது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிடும், அதுவே ஒரு எழுச்சியா மாறிடும் அப்படின்னு திமுக விஜய் கண்டு நடுங்குது. திமுக விஜய் கண்டு நடுங்குது. விஜயை வளர விடக்கூடாது என்பதுல திமுக உறுதியா இருக்குது. அதனாலதான் இப்ப எப்படியாவது விஜய கரூர் மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் எங்கேயுமே பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்ற முடிவுக்கு தமிழக அரசு வந்திருக்கிறது. முடிந்த வரைக்கும் விஜய் பிரச்சாரம் செய்யக்கூடாது, தமிழ்நாட்டில் எங்கேயும் பரப்புரைக்கு செல்லக்கூடாது விஜய். அப்படி ஒரு நிலையை விஜய்க்கு உருவாக்கி தமிழ்நாட்டில் மக்களுக்கு நாங்க மட்டும்தான் பாதுகாப்பு, எங்களை விட்டா உங்களுக்கு நாதி இல்லை அப்படின்ற இதே பழைய பஞ்சாங்கத்தை திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள வந்துடும், திமுகவுக்கு ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள வந்துடும், அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுகவை கொண்டு வந்து இங்க வளர்த்து விடுறாரு எடப்பாடி அப்படின்னு மக்கள் கிட்ட ஒரு பரப்புரை எடுத்து எப்படியாவது மீண்டும் திமுக அதிகாரத்திற்கு வந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுல திமுகவினுடைய தலைமை உறுதியா இருக்கு. அந்த திமுகவினுடைய தலைமை கொடுக்கின்ற அத்தனை வேலையும் திமுகவினுடைய ஒட்டுண்ணிகளாக செயல்படுகின்ற திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள், இந்த காங்கிரஸ் கட்சிகள் இவங்க எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. கரூர்ல நடந்த சம்பவம் விஜய் செய்தது. அந்த சம்பவம் நடப்பதற்கு முழு காரணமாக இருந்தது யார் யாருன்னு நம்ம பல காணொலிகள்ல பேசியிருக்கோம். இப்பொழுதும் அந்த சம்பவத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல கட்சிகள் மிகப்பெரிய அளவுல இப்பொழுதும் கரூர்ல நடந்த சம்பவம் வந்துட்டு அது நடந்ததல்ல, நடத்தியது. இப்பொழுதும் கரூர்ல நடந்த சம்பவம் அது தானா நடக்கல, திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்ற குரலும் ஓயலை இன்னும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு. அதற்கான விடையை தேடிதான் விஜயனுடைய தரப்பு வந்துட்டு நீதிமன்றத்துக்கு போகுது. இங்க விஜயனுடைய தரப்பு தான் உண்மையான குற்றவாளி, தமிழக அரசுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. விஜயனுடைய கட்சியின் இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் எல்லாமே கரூருக்கு போக ஆரம்பிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? மக்கள் பெரும் திரளாக விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் கூடுவார்கள். அப்போ இந்த திமுகவினுடைய நாடகங்கள் எல்லாம் அந்த இடத்துல உடைஞ்சு போகும். பொழுது இந்த திமுகவினுடைய நாடகங்கள் எல்லாம் அந்த இடத்துல உடைஞ்சு போகும். ஆனா இது நடக்க கூடாது என்பதுல திமுக உறுதியா இருக்கு. அதுக்குதான் விஜய்க்கு அனுமதி கொடுக்க மறுக்குது. ஆனா விஜய் என்ன முடிவு செய்திருக்கிறார் அப்படின்னா, நீங்க அதிகாரம் உங்க கையில் இருக்கிறதுனால தானே நீங்க திட்டமிட்டு இந்த அளவுக்கு வன்மத்தோட இப்படி ஒரு பிரச்சனை நடப்பதற்கு காரணமாக இருந்தது மட்டுமில்லாம பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரிவர செய்து கொடுக்க தவறிவிட்ட நீங்கள் ஆளுகின்ற தரப்பு இந்த அசம்பாவிதத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் மீண்டும் நாங்கள் மக்களை சந்திக்க கூடாது என்று எங்களுக்கு தடை விதிப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் நீதிமன்றம் சென்றிருக்கிறார்.
இப்பொழுது நீதிமன்றம் ஒருவேளை விஜய் கரூர் செல்லுவதற்கு அனுமதி கொடுத்து விட்டாலும் தமிழக அரசு அதை தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்று கரூர் விஜய் செல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கரூர் விஜய் சென்றால் தமிழ்நாட்டு அரசியல்ல மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும். இதற்கு மேல எது நடந்தாலும் அதை அரசியலாக மாற்றுவதற்கு தான் எல்லா கட்சியும் முனையும். எல்லா கட்சியும், அது டிவிகே உட்பட சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனை உருவானாலும் அந்த பிரச்சனையை அரசியலாக்கி அதை அவர்களுக்கு சாதகமாக மாற்றுவதற்கு தான் எல்லா அரசியல் கட்சியும் செயல்படுவாங்க. திருமாவளவன் அவர்கள் கரூர் சென்றிருப்பது எதற்கு? மக்களுக்கு உண்மையிலேயே ஆறுதல் கூறுவதற்கு அவர் செல்லல. திருமாவளவன் அவர்கள் கரூர் சென்றதின் நோக்கம் 2026க்கு திமுக கூட்டணிக்கு சற்று வலு சேர்க்க வேண்டும், அதற்கு அங்க போயிட்டு மக்களை சந்தித்து அவர்கள் ஆறுதல் கூறியதாகவும், இதுவரையில் பாருங்க விஜய் கட்சியை சார்ந்தவங்க யாரும் வரல, ஆனா நாங்க உங்களுக்கு தொடர்ந்து எல்லா விஷயங்கள்லையும் முன்னணிக்கிறோம், உங்களுக்கு எல்லா தேவைகளையும் நாங்க பூர்த்தி செய்து கொடுக்கிறோம். அரசு வந்துட்டு 10 லட்சம் கொடுத்தது, இப்ப நான் 50,000 கொடுத்துருக்கேன். சில பேர் வந்துட்டு இழப்பீடு அறிவித்திருக்காங்க, மத்திய அரசு 2 லட்சம் கொடுத்திருக்கு. இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் கூட வந்துட்டு சில உதவிகளை அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஆளுகின்ற தரப்பு உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறது, நீங்கள் எப்பொழுதுமே அரசுக்கு பாதுகாப்பாக நில்லுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லுவதை போல இப்பொழுது இவர்கள் கரூருக்கு சென்று மக்களை மடைமாற்றி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மேடையில பேசினாங்கல்ல, கரூருக்கு நீ என்ன ராஜாவா, கரூருக்கு நீ என்ன ராஜாவா அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் கேட்டாங்க இல்லையா? அது உண்மைதாங்க. உண்மையிலேயே கரூருக்கு ராஜா தான் செந்தில் பாலாஜி. ராஜாவா மக்கள் ஏற்றுக்கல, மக்களை இவர் ஏற்றுக்கொள்ள செய்கிறார். நான் தான் கரூருக்கு ராஜா, என்னை நம்புங்க முதல்ல, நீங்க உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி வந்து மக்கள் முன்பு ராஜா போல வேஷம் போட்டு மக்களை நம்ப வைக்கிறார். அது 2026 இது என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா கரூர்ல விஜய்க்கு இருந்த அந்த பெரும் திரள் கூட்டம் வந்துட்டு மீண்டும் கூடாது கரூர் போனா அப்படின்னு சிலர் பேசுறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மீண்டும் அதை விட பெரும் கூட்டம் விஜய் போனா கரூருக்கு கூடும். காரணம் என்னன்னா, அது பகுத்தறிவு கூட்டம் இல்லை, அது பகுத்தறிவு கூட்டம் இல்லை, அது தற்குறி கூட்டம். உண்மையிலே சொல்றேங்க, அது தற்குறி கூட்டம். அந்த இளைஞர்களுக்கு அரசியலுடைய புரிதல் கிடையாது. அந்த இளைஞர்களுக்கு தெரிந்ததெல்லாம் விஜய் என்ற ஒற்றை முகம். விஜயுடைய ஃபேன் நான், விஜயனுடைய ரசிகன் நான், விஜயனுடைய பெரிய ரசிகன் நான், விஜயனுடைய பெரிய ஃபேன் நான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, ஆனா விஜயால விஜயால இதுவரைக்கும் மக்களுக்கு நடந்தது என்ன, இனி என்ன நடக்க போகிறது, இவருக்கு நம்ம வாக்களிச்சா என்ன மாறிட போகிறது, இவருக்கு வாக்களித்தால் என்ன மாற்றம் வந்துவிட போகிறது, இவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கிறது, இவரை அரசியலில் அதிகாரத்திற்கு கொண்டு வந்தால் இவரால் என்ன சாதிக்க முடியும் என்ற புரிதல் எல்லாம் எல் முனையளவு கூட இன்றைய இளைஞர்களுக்கு இல்லை. அதனால இன்று இருக்கின்ற இளைஞர்கள் விஜய் இன்றைக்கு போனாலும் சரி, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போனாலும் 10 நாள் கழிச்சு போனாலும் முன்பு எப்படி கூடியதோ கூட்டம் அதை விட பெரும் அளவில் கூட்டம் கூடும். அதில் அதை மாற்றலாம் முடியாது. காரணம் என்னன்னா அது அத்தனையுமே தற்குறி கூட்டம்ன்றதான் உண்மை. அது கூடுகின்ற அந்த இளைஞர்களுக்கு எந்த வகையிலும் புரிதல் கிடையாது. புரிதல் இருந்தால் அந்த கூட்டம் கூடினாலும் கூட ஒரு ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்து அவர்கள் கடந்து செல்லுவார்கள். ஆனால் அங்கே ஒழுக்கமோ நெறிமுறைகளோ எதுவும் கடைபிடிக்கப்படுவதில்லை. அதனால தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதமும் அங்கே நடந்து போச்சு. ஆகையால இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட கட்சிகள் போடுகின்ற கணக்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு வெற்றியை கொடுக்குமா, அல்லது தமிழ்நாட்டில் உள்ள பிற கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து போட்டிருக்கின்ற அந்த கணக்கு தமிழ்நாட்டை மாற்றி எழுதுமா, மாற்றி அமைக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.